ஶுபா⁴ம் ஹிரண்யப்ராகாராம் ஸமுத்ரதனயாம் ஜயாம் நமாமி மங்களாம் தேவீம் விஷ்ணுவக்ஷஸ்தல ஸ்திதாம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் தொண்ணூத்தி மூன்றாவது திருநாமம் ஹிரண்ய பிராகாரா என்பது. திருமங்கை ஆழ்வார் அவருக்கு ஒரு ஆசை, திருவரங்கத்துல ரங்கநாதனுக்கு மதில் சுவர், பிராகாரம்னு சொல்லக்கூடிய அந்த மதில் சுவரை அமைக்க வேண்டும். ஏன்னா பிராகாரம் என்பது நாம் சுற்றி வரும் பாதையை குறிப்பதில்லை. அப்கோர்ஸ் பிராகாரத்தை சுத்தி வந்தோம்னா சொல்றோம், ஆனா பிராகாரம் என்பது பர்சே மதில் சுவரை குறிக்கும். திருமங்கை ஆழ்வாருக்கு என்ன ஆசைன்னா அந்த பிராகாரத்தை பில்டு பண்ணணும், அதாவது மதில் சுவர், அரங்கனை சுற்றி மதில் அமைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். ஆனா பொதுவாவே ரங்கநாதன் திருவரங்கத்திலே பள்ளி கொண்டு இருக்கும் perumal இருக்காரே, அவருக்கு பாட்டு பிச்சன்னு பேரு. தமிழ்ல அவர் மீது பாட்டு பாடிட்டா perumal உருகி போய் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாராம். அதனால ரங்கநாதன் என்ன பண்ணாராம், திருமங்கை ஆழ்வார் நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு சிறிய திருமடல் பெரிய திருமடல் என்று ரெண்டு மடல் பாடல்கள் பாட போறாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால பெரிய perumal ரங்கநாதன் திருமங்கை ஆழ்வாரை கூப்பிட்டு சொன்னாராம், பாருங்க, எனக்கு நீங்க மதில் சுவர் கட்டணும்னு நினைக்கிறேள், நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு மடல் பாடல் பாடணும்னு நினைக்கிறேள், எனக்கு தான் பாட்டு பிச்சன்னு பேரு, பாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால ஒண்ணு பண்ண முடியுமான்னு கேட்டார். என்னன்னு கேட்டாராம் திருமங்கை ஆழ்வார். perumal சொன்னார், அந்த ரெண்டு மடலையும் எனக்கு பாடிடுங்கோ, ஸ்ரீரங்கத்துக்குன்னு சொல்லி சிறிய திருமடல் பெரிய திருமடல் ரெண்டையும் நமக்கு பாடிடுங்கோ, இந்த மதில் சுவரை வேணா நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கட்டிக்கோங்கோ, நாச்சியார் கோவில்ல நம்ம கண்ணன் பட்டாச்சார் சுவாமிகிட்ட சொன்னா நல்ல இடமா அவரே ஏற்பாடு பண்ணி தருவார், நீங்க அங்கே மதில் சுவரை கட்டிக்கலாம், மடலை கொஞ்சம் நமக்கு பாடிடுங்களே அப்படின்னாராம் பெரிய perumal. திருமங்கை ஆழ்வார் சொல்லிட்டாராம், என்ன என்ன மற்ற ஆழ்வார்கள் நினைச்சியா, கையிலே வேலோடு அப்படி வாளோடு உன்னையே வழிப்பறி பண்ணவன்னா எங்கிட்ட வந்து இப்படி மாத்து அப்படி மாத்து, நோ நோ, நான் ஒன்றும் மற்ற ஆழ்வார்கள் மாதிரி கிடையாது, நான் கலியன் பரகாலன் திருமங்கை ஆழ்வார், அதனால ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச அப்புறம் நானே கேட்க மாட்டேன், உனக்கு மதில் சுவர் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன், நரையூர் நம்பிக்குத்தான் மடல் பாடணும்னு முடிவு பண்ணிட்டேன், ஏன்னா அந்த நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச perumal தான் எனக்கு ஆச்சாரியன், திருமங்கை ஆழ்வாரை ஒரு வைஷ்ணவராக்கி தோள்ல சங்க சக்கர முத்திரைகளை பொறித்து அவரை ஒரு ஸ்ரீ வைஷ்ணவராக பஞ்சசம்ஸ்காரம் அவருக்கு செய்து வைத்தவர் நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள். எங்க ஆச்சாரியனுக்குன்னு நான் வச்சிருக்கேன், அதை உனக்கு பாடமாட்டேன், அதனால பெருமாளோட ஆச்சாரியன் வசதி, அவருக்கு நான் மடல் பாடுறேன், பெரிய பெருமாளான உனக்கு மதில் சுவர் தான் கட்டுவேன் என்று மதில் கட்டுகிறார். ஆனா அந்த கைங்கரியத்துல அது திருமங்கை ஆழ்வார் அப்பப்ப பெருமாளோட ஆர்கியூ பண்றதுங்கிறது செல்லமா ஆர்கியூ பண்றது. ஆனா அந்த மதில் சுவரை அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினாராம். அதற்காக பல இடங்கள்ல கொள்ளையடிச்சு நாகப்பட்டினத்துல புத்த விகாரத்துல ஒரு தங்க விக்கிரகம் ஒன்று அதையெல்லாம் எடுத்து வந்து இப்படி பலவாறு கஷ்டப்பட்டு அந்த மதில் சுவரை எல்லாம் கட்டுகிறார் திருமங்கை ஆழ்வார். எத்தனையோ கஷ்டப்பட்டார். அதுலயும் எல்லாம் பண்ணும்போது சில இடையூறுகளும் அப்பப்போ வரும். என்னாச்சான், திருமங்கை ஆழ்வார் மதில் சுவர் கட்டி கொண்டு வருகிறார். அப்போ தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய நந்தவனம் வழியில வந்துருத்தான். ஏன்னா திருமங்கை ஆழ்வாருக்கு முன்பு அவதரித்தவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அவர் என்ன பண்ணார், திருவரங்கத்துல ஒரு நந்தவனம் அமைத்து பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணார். தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்று அவரே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நந்தவனம் வழியில வந்துருத்து. திருமங்கை ஆழ்வார் பார்த்தாராம், அடடா நம்ம பிளான் போடும்போது இதை யோசிக்கலையே, மதில் சுவர் இப்படி போகணும்னு பிளான் பண்ணிட்டோம், அப்ப இந்த நந்தவனத்துக்கு குறுக்கே மதில் போயிடுத்துன்னா அந்த நந்தவனத்தை டிஸ்டர்ப் பண்ணுமே. தொண்டரடி பொடியாழ்வார் எவ்வளவு பக்தியோடு கைங்கரியம் பண்ணணுங்கிற ஊற்றத்தோடு அமைத்த நந்தவனம், அதை நாம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சார். அதனால திருமங்கை ஆழ்வார் என்ன பண்ணாராம், அந்த இடத்துல மட்டும் தன்னுடைய மதில் சுவரை வளைச்சு கட்டிட்டாராம். அந்த நந்தவனத்துக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாதபடி அந்த நந்தவனத்தை வளைத்து கட்டினார். இதை பார்த்துட்டு ஸ்ரீரங்க நாச்சியார் திருமங்கை ஆழ்வாரை அருள்மாரி என்று கொண்டாடினாளாம். அருள் மாறினா அருள் மழை, கருணை மழைன்னு அர்த்தம். உங்களை போல அருள் நெஞ்சம் யாருக்கு வரும்? இன்றைக்கும் வைணவத்தில் திருமங்கை ஆழ்வாருக்கு அருள்மாரி என்று திருநாமம். அப்படி அருள்மாரி என்று கொண்டாடினாள். அங்கேயும் வளைச்சு கட்டிட்டார். அடுத்து மதில் தான் கட்டி பூர்த்தி பண்ணா அதுக்கு நிறைய கொத்தனார்கள் வந்து பணியாற்றி இருப்பார்கள் அல்லவா, அதுல ஒரு நாலு பேருக்கு மட்டும் சம்பள பாக்கி வச்சுட்டார். எல்லா கொத்தனாருக்கும் செட்டில் பண்ண வேண்டியது பண்ணியாச்சு. நாலு பேருக்கான செல்வம் மட்டும் அவருக்கு கிடைக்கல, இன்னும் கொடுக்கல, அப்புறம் தரேன் அப்புறம் தரேங்கிறார். அந்த நாலு பேரும் பார்த்தான், யாருக்குமே கொடுக்காம இருந்தா கூட சும்மா இருந்திருப்பான். எல்லாருக்கும் கொடுத்துட்டும் நாலு கொத்தனாருக்கு கொடுக்கலங்கவும் அந்த நாலு பேரும் ராஜாட்ட போய் புகார் அளிச்சுட்டானோ, எங்க நாலு பேருக்கு மட்டும் இந்த திருமங்கை ஆழ்வார் இன்னும் சம்பாவனை கொடுக்கல, கூலி கொடுக்கல, நீங்க கூப்பிட்டு என்னன்னு கேளுங்கோ அப்படின்னு. ராஜா திருமங்கை ஆழ்வாரை கூப்பிட்டான். என்ன இந்த நாலு பேருக்கும் இன்னும் கூலி கொடுக்க கொடுக்கலையாமே, எப்போ கொடுக்கறதா உத்தேசம் எல்லாம் கேட்டான்.
திருமங்கையாழ்வார் பார்த்தார், இல்லை கூலி கொடுக்கறதுனா கஷ்டம், ஏன்னா திருட்டு தொழில் வழிப்பறி பண்ணி கொடுக்கறதுனா அது என்ன அவ்வளோ ஈஸியான காரியமா? இப்போ அவாவா டிஜிட்டல் மணின்னு வேற மாறி போயிட்டு இருக்கா, அப்புறம் எங்கேருந்து வழிப்பறி பண்றது? அதனால திருமங்கை ஆழ்வார் யோசிச்சார், கூலி கொடுக்கறதுனா கொஞ்சம் தாமதமாகும், நான் அவசியம் கொடுக்கறேன், மாட்டேன்னு சொல்லலை, ஆனா உடனே சாத்தியம் இல்லை அப்படின்னாராம். ராஜா அந்த நாலு கொத்தனாரை பார்த்தான். அவன் சொன்னான், இல்லை எங்களுக்கு இப்பவே கூலி வேணும், இதற்கு மேல் தாமதித்தால் நாங்கள் ஏற்க மாட்டோம்னா. திருமங்கை ஆழ்வார் சொன்னார், மோட்சம் கொடுக்கணும்னா உடனே கொடுக்குறேன், கூலி கொடுக்கறதுனா லேட் ஆகும். ராஜா கேட்டான், மோட்சம் கொடுக்கறதுனா என்ன பண்ணுவேன்னா? அந்த நாலு கொத்தனாரும் மோட்சமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், கூலியை குடியான்னா. ராஜா சொன்னா, இருப்பா என்னன்னு கேட்போம்னா. திருமங்கை ஆழ்வார் சொன்னார், மோட்சம் கொடுக்கறதுனா ரொம்ப சிம்பிள், இந்த நாலு பேரையும் பிடிச்சி கொள்ளிடத்துல தள்ளி விடுவேன், தள்ளி விட்டா நாலு பேரும் வைகுண்டம் போயிடுவான், மோட்சம் போயிடுவான், இதை உடனே கொடுத்துடலாம். பணம் கொடுக்கறதுனா கஷ்டம். ராஜா பார்த்தான், நல்லா இருக்கே இது, ஆஹ் சூப்பர் ஃபார்முலாப்பா, இனிமே கடன் வாங்கிட்டு கடன் கொடுக்க முடியல அதுக்காக மோட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி வரவனெல்லாம் பிடிச்சி நதியிலையா தள்ளி விட முடியும், நன்னா இருக்கே உங்க நியாயம் அப்படின்னு சொன்னான். திருமங்கை ஆழ்வார் சொன்னார், நான்லாம் விளையாட்டுக்கு சொல்ல மாட்டேன், உங்க கண் எதிரே அவ வைகுண்டம் போவா, நாலு பேரையும் அழிச்சுன்னு வாங்கன்ட்டார். அந்த நாலு கொத்தனாரும் வேண்டாம் வேண்டான்னா மல்லு கட்டி திருமங்கை ஆழ்வார் அழிச்சுன்னு வந்துட்டார். அழிச்சுன்னு வந்து நாலு பேரையும் பிடிச்சி வரிசையா கொள்ளிடத்துல பிடிச்சி தள்ளு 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 தள்ளிட்டார். நாலு பேரும் கொள்ளிடத்துல விழுந்தான். பார்த்தா வைகுண்டத்திலிருந்து ஒரு விமானம் வந்தது. யாருக்குமே கிடைக்காத பேர், எதை அடையணுங்கிறதுக்காக பல பேர் பக்தி யோகத்துல தியானம் பண்ணிட்டு இருக்காளோ, சரணாகதி பண்ணி பகவானுடைய அனுகிரகத்தை எதிர்பார்த்து எந்த மோட்சத்துக்காக பிரபன்னர்கள் காத்திருக்கிறார்களோ, திருமங்கை ஆழ்வார் புடிச்சு தள்ளினார் கொள்ளிடத்துல விழுன்னு. அந்த நாலு பேரையும் ஒரு விமானம் வந்தது, விமானத்தில் ஏறி அமர்ந்து கொண்டார்கள். நாலு பேரும் வைகுண்டத்துக்கே போயிட்டா. பார்த்துட்டு ராஜாவே மறண்டு போயிட்டானாம். இப்படி அதுக்கப்புறம் அந்த மதில் கைங்கரியம்ங்கிறது நல்லா பூர்த்தி ஆயிடுத்து. பூர்த்தியான பின் திருமங்கை ஆழ்வார் பெரிய பெருமாள் ரங்கநாதனை போய் சேவிக்கிறார். அப்போ ரங்கநாதன் சொன்னானா, எனக்காக எவ்வளோ சிறப்பா நீங்க மதில் கட்டியிருக்கீள், கலியனே திருமங்கை ஆழ்வாரே பரகாலனே சொல்லுங்கள், நான் கூட சொல்லி பார்த்தேன் மடல் பாடுங்கோன்னு, நீங்க மதில் கட்டினீள், ரொம்ப சிறப்பாக கட்டி இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேளுங்கோன்னா. அவர் என்ன காசா பணமா என்ன கேட்க போறார்? பெருமாளுடைய அனுபவம் தான் கேட்பார். அதனால இது ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவம். அதுல ஒரு சின்ன வரலாறு வருகிறது. திருமங்கையாழ்வார் என்ன பண்ணாராம், பெரிய பெருமாள் கேட்டார், என்ன வரம் வேணும், அவ்வளவு சிறப்பாக மதில் கட்டியிருக்கேளே, என்ன வரம் வேணும்னு கேட்டார். திருமங்கையாழ்வார் சொன்னாராம், நீ அர்ச்சாவதாரத்துல எனக்கு பத்து அவதாரங்களாகவும் காட்சியளிக்க வேண்டும். பத்து அவதாரம் முன்பு நீ விபவ அவதாரமாக நீ தோன்றிவிட்டாய், அதை சேவிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்கல. அர்ச்சையிலே பத்து அவதாரங்களாக நீ காட்சியளிக்க வேண்டும்னு சொல்ல ரங்கநாதன் பத்து அவதாரங்கள், மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னுமிராமனாய் தானாய் பின்னுமிராமனாய் தாமோதரனாய் கல்கியுமானான் என்னும்படியாக பத்து அவதாரங்களாக பெருமாளே காட்சியளித்தார். அதை தசாவதாரமாக ஸ்ரீரங்கத்துல திருமங்கையாழ்வாரே பிரதிஷ்டை செய்தார் என்று ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவம் என்ற நூல் சொல்கிறது.
இது எல்லாம் பண்ணிட்டு திருமங்கையாழ்வார் பெருமாள்கிட்ட சொன்னாராம், பெருமாளே நீ எனக்கு பெரிய அனுகிரகம் தான் பண்ணியிருக்க. ஏன்னா சில பேர் என்ன நினைப்பா, நானா கொண்டு அவனுக்கு கைங்கரியம் பண்ணேன்னு. பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண ஆயிரம் பேர் இருக்கா, அந்த கைங்கரியத்துக்கு நம்மள அவன் ஏத்துண்டானேன்னு நாம தான் சந்தோஷப்படணும். இதையே அவர் நினைச்சா இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்கலாம். அதை பண்ற பாக்கியத்தை நமக்கு கொடுத்தான்னா அப்ப நீ கைங்கரியம் பண்ணியேன்னு சொல்லி பெருமாள் நமக்கு thanks சொல்ல வேண்டாம், கைங்கரியம் பண்ற பாக்கியத்தை கொடுத்தியேன்னு சொல்லி நாம தானே அவனுக்கு நன்றி சொல்லணும். அப்ப இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்து தசாவதாரமாக காட்சியும் கொடுத்தாயே. திருமங்கையாழ்வார் சொன்னாராம், உன்னுடைய பெருமைக்கு மதில் கட்ட வேண்டும் என்றால் நான் உண்மையில் தங்கத்துலதான் மதில் கட்டியிருக்கணும். நான் வெறும் கல்லு மண்ணை வச்சுத்தானே மதில் கட்டினேன், தங்கத்துல மதில் கட்ட முடியலையேன்னு நான் வருந்துகிறேன் நானாம். அப்படியா? பெரிய பெருமாள் பார்த்தார், நீங்க ஒரு பக்கம் ஸ்ரீரங்க நாச்சியாரை போய் முதல்ல சேவிச்சுட்டு வாங்கோ, ஸ்ரீரங்க நாச்சியாரை சேவிச்சுட்டு உங்க மதிலையும் போய் சேவிங்கோன்னாராம். அதனால திருமங்கையாழ்வார் தாயார் சன்னதிக்கு வந்தார். ஸ்ரீரங்க நாச்சியாரை மங்களாசாசனம் பண்ணார். தாயாரும் தன்னுடைய கண்களால் திருமங்கையாழ்வாரை குளிர கட்டாட்சித்தாள். சுத்தி ஒரு பார்வையும் பார்த்தா, இப்போ அப்படியே உங்களுடைய மதில் சுவரை பார்த்துட்டு வாங்கோன்னார். திருமங்கையாழ்வார் போய் பார்க்கிறார், அந்த மதில் சுவர் அப்படியே தங்கமாக ஜொலிக்கிறதாம். அதை அப்படியே சேவிச்சுட்டு திரும்பி வந்தார். பெரிய பெருமாள்கிட்ட வந்தார். பெரிய பெருமாள் கேட்டாராம், எப்படி இருக்குன்னார். தங்கமா ஜொலிக்கிறதேன்னார். அப்போ பெரிய பெருமாள் சொன்னாராம், வேதத்துல ஸ்ரீசூக்தம் மகாலட்சுமி தாயாரை ஹிரண்ய பிராகாரான்னு சொல்லியிருக்கு. தாயாருடைய சுற்றி இருக்கக்கூடிய மதில்கள் எல்லாம் பொன்மயமாக இருக்கும் என்று வேதத்தில் ஸ்ரீசூக்தம் சொல்லியிருக்கு. இது ஸ்ரீரங்கம், மகாலட்சுமி விளையாடக்கூடிய லீலைகள் புரியக்கூடிய அரங்கம் தான் இந்த ஸ்ரீரங்கம். இங்க ஸ்ரீரங்க நாச்சியார் சாநித்தியத்தோடு இருக்கான்னா ஆட்டோமேட்டிக்கா அது தங்கமாயிடாதா? அதனால நீங்கள் ஸ்ரத்தையோடு கட்டிய அந்த மதிலை பொன் மதிலாக நாங்கள் ஏற்று அனுகிரகம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாராம். அதனாலதான் கலைக்கண்ணோடு இன்றும் நாம் பார்த்தால் திருமங்கையாழ்வார் அமைத்த அந்த மதில்ங்கிறது சாதாரண கல்லாலான மதில் கிடையாது, பொன்மதிலாகத்தான் தெரியும். அந்த பொன்மதிலுக்குள்ளே ஸ்ரீரங்க நாச்சியாராக தாயார் விளங்குவதால் தான் வேதமும் சொல்றது ஹிரண்ய பிராகாரா, அவளுடைய வளத்துக்கு சான்றாக பொன்மயமான அந்த மதிலோடு விளங்குபவள். ஸ்ரீரங்கத்திலே திருமங்கையாழ்வார் செய்த கைங்கரியத்தின் அடையாளமாக பொன்மயமான மதில் சூழ விளங்குகிறாள் ஸ்ரீரங்க நாச்சியார். அதனாலதான் ஹிரண்ய பிராகாரா, ஹிரண்யனா தங்கம், பிராகாரம் என்றால் மதில் சுவர், ஹிரண்ய பிராகாரா பொன்னாலான மதில் சுவரை உடையவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். தொண்ணூத்தி மூணாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். பிராகாராஷ்ச ஹிரண்யேன கல்பிதா கமலாகிருஹே கமலாத்தேன ஹிரண்ய பிராகாரேதி சமீரிதா.
தாயாருடைய பிராகாரம் எல்லாம் பொன்னால் செய்யப்பட்டவையாக இருப்பதாலே பொன்னாலான மதில் சூழ விளங்குபவள் ஹிரண்ய பிராகாரா. தொண்ணூத்தி மூன்றாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஸ்ரீரங்க நாச்சியாரை தியானித்துக் கொண்டு ஹிரண்ய பிராகாராயை நமஹா, ஹிரண்ய பிராகாராயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன கைங்கரியங்களும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் ரொம்ப உகப்பு ஏற்படுத்தும்படி திருமங்கையாழ்வார் பண்ணாரே கைங்கரியம், அதுபோல நம்முடைய கைங்கரியங்களும் அவர்களுக்கு ஆனந்தம் ஏற்படுத்தும்படி தாயாரே நம்மை திருத்தி கைங்கரியத்தில் ஈடுபடுத்துவாள். நன்றி, வணக்கம்.